முல்லை பெரியாற்றில் புதிய அணை கட்ட முயற்சிக்கும் கேரள அரசின் செயல்பாடு கண்டிக்கத்தக்கது எனவும் இதற்கு மத்திய அரசு அனுமதி அளிக்கக்கூடாது என்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக திண்டிவனத்தில் செய்தியாளர் சந்திப்பில் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
முல்லைப்பெரியாறு புதிய அணைக்கு மத்திய அரசு அனுமதி தரக்கூடாது. முல்லைப்பெரியாற்றின் குறுக்கே புதிய அணை கட்டுவதற்கான முயற்சிகளை கேரள அரசு மீண்டும் தொடங்கியுள்ளது. இப்போதுள்ள அணைக்கு 366 மீட்டர் கீழே புதிய அணை கட்டுவதற்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு ஆய்வு செய்வதற்கான பணி வரம்புகளை, டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ், இறுதி செய்யவும் பழைய அணையை இடிக்க அனுமதி வழங்கவும் கோரி மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகத்திடம் கேரளம் விண்ணப்பித்துள்ளது. அது தொடர்பாக சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் வல்லுநர் குழு வரும் 28ஆம் தேதி விவாதிக்க உள்ளது. இது கண்டிக்கத்தக்கது. முல்லைப்பெரியாறு அணை வலிமையாக இருப்பதாக கடந்த 2014ஆம் ஆண்டு மே மாதம் உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. அந்த தீர்ப்பை பலமுறை உச்சநீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. இத்தகைய சூழலில் மீண்டும் மீண்டும் புதிய அணை கட்டுவதற்கான பணிகளை கேரள அரசு மேற்கொள்ளக்கூடாது.